லண்டனில் இருக்கக்கூடிய பிரியாக்கா என அழைக்கப்படும் நந்தினி அவர்கள் இ சண்முகநாதன் நினைவாக தொண்ணூற்றி இரண்டாம் இலக்க மலசல கூடத்தை கட்டி அமைத்து கொடுத்திருக்கிறார். இதற்காக அவரால் வழங்கி வைக்கப்பட்ட நூற்றி முப்பது ஆயிரம் ரூபாய், அதாவது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் செலவில் இந்த மலசலகூடம் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த குடும்ப மானத்தை காத்த பிரியாக்கா அவர்களுக்கு இந்த வழியில் நமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று புதுக்குடியிருப்பு உடையார்கட்டைச் சேர்ந்த ரேவதி என்ற பயனாளிக்கான மலசலகூடம் கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதற்கான நிதியை வந்து எங்களுக்கு வன்னிமைந்தன் தளமூடாக நந்தினி, லண்டனைச் சேர்ந்த நந்தினி அவர்கள் இனா சண்முகநாதன் அவர்களின் நினைவாக தொண்ணூற்றி இரண்டாவது மலசலகூடமாக இந்த மலசலகூடம் இன்று இந்த பயனாளியிடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த கையெழுப்பு தொடர்பாக இந்த பயனாளியிடம் சில கருத்துக்களை கேட்டு நாங்கள் அறிவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். வன்னிமைந்தன் தளமூடாக உங்களுக்கு இந்த மலசலகூடம் இன்றைக்கு கிடைச்சிருக்குது. இதையொட்டி நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
அவைக்கு பெரிய நன்றியை நான் செலுத்துறேன்.
எத்தனை வருஷமா மலசலகூடம் இல்லாமல் இருந்தாங்க?
இதுவரைக்கும் எனக்கு ஒரு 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 வீட்டு திட்டம் முறையில் toilet ஒன்றுமே இல்லை. இப்போ தான் வந்து மலசல கூடம் கட்டி தந்ததுக்கு மிகவும் நன்றி.
நீங்கள் நினைச்சிருந்தீங்களா உங்களுக்கு இந்த மலசலகூடம் கிடைக்கும் வந்து?
இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை.
எத்தனை நாள் இந்த மலசலகூடம் உங்களுக்கு
இது வந்து ஒரு கிழமையில் எனக்கு கட்டி தந்தது.
இந்த மலசலகூடத்தை வந்து உங்களுக்கு வன்னிமைந்தன் அண்ணா தளத்தினூடாக நந்தினி என்ற அக்கா வந்து அவர் சண்முகநாதன் ஐயாவோட நினைவாக வந்து உங்களுக்கு கட்டி தந்துருக்காங்க. அப்போ நீங்கள் அந்த தளத்தில் இருக்கிற அவைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நந்தினி அக்காவுக்கு மிகவும் நன்றியை செலுத்துகிறேன்.
வன்னிமைந்தன் தளமூடாக நந்தினி அக்கா அவர்கள் வந்து சண்முகநாதன் அவர்களோட நினைவாக வந்து இந்த மலசலகூடம் கட்டி இன்றைக்கு கொடுக்கப்படுகிறது இந்த பயனாளிக்கு. இவர்களுக்கு வந்து இந்த மலசலகூடம் கிடைச்சதுல பெரிய சந்தோஷம்ன்றதை வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை வன்னிமைந்தன் தளத்திற்கும் இதற்கான நிதி உதவியை வழங்கி வைத்த நந்தினி அக்காவுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் தொண்ணூற்றி இரண்டு உதவி நந்தினி லண்டன் சண்முகநாதன் அவர்களது நினைவாக இந்த உதவி திட்டம் வந்து முடியார்கட்டைச் சேர்ந்த ரேவதி என்பவருக்காக வந்து இந்த மலசலகூடம் கையெழுப்பு என்று செய்யப்படுகிறது.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்கு.